హాయ్ మంత్రి రిగ్లా హై పంద వీడియో నన్ను స్టార్ట్ అంత అందే అండ్ స చాల నిగులో ఫస్ట్ టైం తుప్పిని దాండా సబ్స్క్రైబ్ మల్ మంచి అంట మల్ ప్లే అండ్ సంచి లైక్ మల్ ప్లే కామెంట్ మల్ ప్లే షేర్ మల్ ప్లే వీడియో కంటిన్యూ తు సపోర్ట్లా మంత్లే మస్తు కంటిన్యూస్ వీడియో పాడొందిచ్చి అండ్ చదు మస్తు జనా మదేదారిందే అని దయక్ పడి వ్యూస్ ల జాస్తి బరొందిచ్చి மஸ்து தினப் கேப் கொர்ந்து வீடியோ மலி அஞ்ச மஸ்த் ஜன நிக்க ஏன்னு மதே தரே மதே கொட்ஸ் நான் கண்டிநியூ வீடியோ பாடவே அல்ச்சினா ஐநீ நீஞ்சி நமக்கு காண்டே சாக்கல் ஆக்கொண்டு பை ஈவ்னிங் ஸ்நாக்கு சாரி ஸ்நாக்கஸ் கல தின்காப்பினி தின ஜம்போ நூடல்ஸ் இல்ல எஞ்ச இசியா அது மல்து துளை கதிது இட்டு ஆகி அஞ்சினாச்சின் நூடல்ஸ் நிகழ்த்து ஜோக்ளகு மல்லைக்கலை மாத்திர க்ளைஸ்ட் ஆப்பின நூடல்ஸ் எஞ்ச மல்து தூந்து நம்ம ಫಸ್ಟಿಗೆ ಒಂಜಿ ಕಪ್ಪು ಗೋಧಿ ಹಿಟ್ಟಿಗೆ ತೊಂದೆ ಯಾಕೆ ರುಚಿಗೆ ಬೋಡ ಏನ ಉಪ್ಪು ಪಾಡೊಂದುಲ್ಲೆ ಬುಕ್ಕ ಒಂದೆ ಒಂದು ನೀರ್ ನೀರು ಪಾಡ್ದು ಹಿಟ್ಟನ್ನು ಹದ ಮಲ್ಪೆ ಹಿಟ್ಟು ಅದು ಹೆಂಚ ಬಿಡ್ ನಮ್ಮ ಚಪಾತಿ ಮಲ್ಪತಿ ಅವೇ ಹದಕ್ಕೆ ಇತ್ತಂಡ್ರೆ ಯಾವ ಮಸ್ತ್ ಗಟ್ಟಿಲತ್ತು ನೀರ್ ಲತ್ ಚಪಾತಿಗೆ ಹೆಂಚ ಬೂಡು ಆ ಹದೋಕ್ ಮಲ್ತೊಂಡೆ ತುಲೆ ಹಿಟ್ಟು ರೆಡಿ ಆತಂ நெக்கு பூடி தின தரக்கி தாதப்பூரகே தந்தை வந்துப்பே சிம்ல மிர்ச்சி கேபேஜ் கேரட்டு அந்த பூரா கட்டுமலு தீத்தேன் உங்க தரக்கி தோட்டக்கு நீரு உணவு மல்ல நீரு அண்ட் உண்சிஞ்ச ரெண்டு கொத்தம்பரி சப்பு காய் முஞ்சி பெள்ளுள்ளி பக்குண்டி இன்னும் லாய்கு மலு பூரா கட்டுமல் தீத்தே ಮತ್ತೆ ಹಿಟ್ಟು ಅದ ಮಲ್ದೈತಿ ಅವೇ ನಾನು ನೂಡಲ್ಸ್ ಮಲ್ಪ ನೆಟ್ಟು ಏನೊಂದು ಖಾರ ಕಡ್ಡಿದಾಗೆ ತೊಂದೆ ಜಂಬೂ ನೂಡಲ್ಸ್ ಪಂಡೆದ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಿಕ್ಕುಲು ಸೇವುದ ಸೈಜ್ದಲ್ಲಾಗೆ ತೊಗೊಳಲಿ ಇದೊಂದು ಎಣ್ಣೆ ಪೂಜಿಕ ಸಾಫ್ಟ್ ಅದು ಮಲ್ಪರೆ ಬರ್ಪುಂಡು ಎಡ್ಡೆಡ್ ಹಿಟ್ಟು ಜಾರೊಂದು ಬರ್ಪುಂಡು ಚಿಂಡ ಚಿನ್ನ ಗೋಧಿ ಹಿಟ್ಟು ಅಂತ ಅಂಟು ಚೂರು ಬಂಗ ಹಾಕೊಂಡು ನಮಗೆ ಮಲ್ಪರೆಗೆ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಎಣ್ಣೆ ಪೂಜಿದು ಏನು ಒಂದೇನು ರೆಡಿ ಮಲ್ತುಂಡೆ இத்தேன் நெக் ஹிட்ட பாடந்து சிலிண்டர் ஷேப் மல்து பாடவே இக்கு துண பாடொந்த இச்சி துள்ளே துண பாண்ட மங்காக்கோத்தை ஒன்னு சரி பாய் பூரா முச்சது தீபே ஏன்னா இஞ்சி சைடு உண்டை கேஸ் ஆன் மல்தேத்த நீர் தீத்தை கடை இட் தோச்சாவே நெக்ல நீர் ஒஞ்சி அருத தாத்த நீர் திட்டத்தை கடை இது அருத தாத்து நீர் அது பெச்சுன்னாஜி ஸ்பூன் தாத்தி எண்ணெ பாடந்துள்ளேன் ஓல ரிஃபைண்ட் எண்ணெ பாடு அஞ்சனை ருச்சிக்கு போட ஏன்னா உப்புல பாடந்துள்ளே இது நம்ம இட்டுல உப்பு ஆட அண்ட நீர் பாடுண்டு இது டேஸ்ட் ஒப்பண்டு நீர்ல உப்பு அம்ச இத்தன பேயானோக்கு மிக மாலை தோண்டே இட்டு அது மல்பா நானே இன்ச்சி நீர் திண்ட நீர்ல பீக பெச்சு ஆப்போண்டது ಇತ್ತೆ ವೆಚ್ಚ ಒಂದು ಬರ ಒಂದು ನೀರುದು ಅದಾಗೆ ಏನೊಂದು ನೂಡಲ್ಸ್ ಮಲ್ತು ಒಂದು ಮಸ್ತ್ ಈಸಿ ಹಾಕೊಂಡು ಕೆಂಡತೆ ಏನೋ ಜಂಬು ನೂಡಲ್ಸ್ ಬಂತೈತೆ ಅಂಚದ ಖಾರ ಕಡ್ಡಿದಿಟ್ಟು ಮಲ್ತೆ ಒಂಚೂರು ಸೈಜ್ ಮಲ್ಲ ಹಾಕೊಂಡು ಅಣ್ಣ ನೀರಿಡು ಸರಿ ಬೇಯ್ಯೋಡು ಮಾತ್ರ ನಿಗುಲು ಅಮ್ಮಸರ ಮಲ್ಪಡ್ಸಿ ನಿಕ್ಲೆಗೆ ಒಂದೇ ಸಪೂರಡ್ ಬೋಡಂದ ಅಂಡ ಸೇವ ಸೈಜ್ ಉಪ್ಪು ಮೂಜಿ ಸೈಜ್ ಇಡ್ ಬರ್ಕೊಂಡತಿ ಚಕ್ அவு சைஜ் தோர் அஞ்சு மட்டும் அந்த கைட்டே கட் மல்து பாடோண்டே மஸ்து பாடோஞ்சி ஃபஸ்ட் டைம் அது இத்தே ஒன்று சரிட்டு கதி பரோடு கதி பத்தது மூஜ் நாலு நிமிஷ வந்து வேயோடு நீரி லாய்கு மல்தது நூடுல்ஸ் வேய் பூண்டு வேய் பூண்டா லாய் கடு உலாய் முட்டெல்லாம் சோக்காது வேயோடுந்து சரி அது வைத்து ஜெந்தாண்ட நமக்கு தின்னா கூலிக்கு அண்டு உண்டாவே அதுக்கோஸ்கர பண்ணி பக்க ருச்சி இல்ல நமக்கு சரி பர்பி அம்மா சார மடுச்சி உந்தி ವಿಧಾನ ಮಲ್ಪಾನಾಗ ಒಂಚೂರು ನಿಧಾನ ಮಲ್ಪಲೆ ಜಾಲಿ ಜಾಲಿ ದೆ ನೆಕ್ ಪಕ್ಕಾಗ ಎತ್ತೊಂದು ಸರಿ ಇಟ್ಟು ಬೇಯ್ತಾ ಇಬ್ಬಕ್ಕ ನೀರು ಇತ್ತಂಡಲ್ಲ ಅರ್ತದ ಪೊಪ್ಪುಂಡ್ ಇತ್ತೊಂದು ಬೇಯ್ದಂಡ್ ನಾನು ಪೂರ ಏನು ಅವು ಜಾಲಿಗೆ ಪಾಡೊಂದುಲ್ಲೆ ಮಸ್ತ್ ಟೇಸ್ಟ್ ಅವೆ ನೀವು ಖಂಡಿತ ಟ್ರೈ ಮಲ್ತದ ತುಲೆ ಬೈನದ ವಿಡನ್ನು ಶೆಲ್ಲ ಮಲ್ಪಲೆ ಒಂದು ಸರ್ತಿ ಇದತೆ ಅನ್ನ ಸೆಕೆಂಡ್ ಟೈಮ್ ಪಾಡೊಂದುಲ್ಲೆ செகண்ட் டம் பண்ட நீர்ல சரி பெச்சா இப்பண்டை மாத்திர ஃப்ளேம் உண்டை ஹைதில்லை ஸ்லோ தி ஓட்பண்ட் இட்டு பாடி நெடு பக்க நம்ம ஐம் ஒன் எண்ணு மல்போடாண்டு பக்கியெல்லாம் பீப்புண்டு பக்க இச்சுனா நீர் சப்பே அண்ட அவு அடேகி வந்து அண்டை கப்போணு அஞ்சாரி ஐ ஃப்ளேம் ஒன்னு சரி இட்டுப்பாள்லே இல்லை ரெடி ஆதன் நூடுல்ஸ் ஏன் ஜம்பு நூடுல்ஸ் பண்ணி மொத்த தப்ப தப்பா அதுண்டு தோற சைஸ் உண்டு நீக்கல சப்பூர் ஒடுபோடன சப்பூர் மல்போல் ബക്കൊന്ന് അട്ട് കുച്ചി ഞാൻ പാടനാ നിക്േ സരി അത് തൂലേ ഏഞ്ച് ആത്തനന്തു ഇത് അവേ കടൈക്ക് ഞാന എണ്ണെ പാടോണ്ടെ ഒജിനാല് സ്ൂൻ എണ്ണെ ബോഡനക്ക എണ്ണ ബെച്ചനിക്കീരിക പാടോണ്ടെക്ക ജീക ബഡി സോപ്പാടലേ ബക്കെള്ളുളളി പക്ക ശുണ്ടി പാടോണമേ ഫസ്റ്റ് ഹോം മേഡ് നൂഡൽസ് ഭാര രുചി ആപ്പുണ് ഖണ്ടി ട്രൈ മാ തൂലേ ഒന്ന് ഒന്നത്തെ കായാട് ಇತ್ತೇನು ಕಾಯಿ ಮುಂಚೆ ಕಟ್ ಮಾಲ್ತಿದಿತ್ತೆ ಅವೇನು ಪಾಡೊಂದು ಮಸ್ತ್ ಖಾರ ಬಿಡೋದಾಂಡ ಕಾಯಿ ಮುಂಚೆ ಅಂತೆ ಜಾಸ್ತಿ ಪಾಡಲಿ ಏನು ಮುಂಚಿದ ಪುಡಿಲಾ ಪಾಡ್ವೆನಿಕ್ ಅನ್ಸತ್ ಕಾಯಿ ಮುಂಚೆ ಹದೋಟ್ ಪಾಡೊಂದೇನು ಒಂದು ಪೂರ ಕಾಯಿ ಒಂದು ಬಂದಾಗ ನೀರುಳ್ಳಿ ಬೇತೈತೆ ತರಕಾರಿ ತಂಡ ಬೀನ್ಸ್ ಬಕ್ಕ ಫ್ಲವರ್ ಅವ್ಲಾ ಪಾಡೋನಲ್ಲಿ ಯಾನ್ ಹೋ ತರಕಾರಿ ಎಂಡೆ ಇತ್ತೆ ಅವೇನು ಏನು ಪಾಡುಂಡೆ ನೀರುಳ್ಳಿ ಅಂತೆ ಬಾಡೋಡು ಏನು ಟೊಮೆಟೊ ಸಾಸ್ ಪಾಡೋದುಲ್ಲೇ ಇಷ್ಟ ಇತ್ತು ನಾ ಟೊಮೆಟೊ ಎಲ್ಲ ಪಾಡೋನಿಕ್ಳು ನೀರುಳ್ಳಿ ಬಾಂಡತ್ತ ಇತ್ತ ಕ್ಯಾರೆಟ್ ಪಾಡೊಂದುಿಲ್ಲ ಕ್ಯಾರೆಟ್ ಸಣ್ಣ ಗ್ರೇಟ್ ಮಲ್ತದೈತೆ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಪೀಸ್ ಬಿಡ್ಸಿ ಬಂದು சிம்ளாமிர்ச்சி தீத்தேசிகம் அவுல கேபேஜ்ல ஒட்டு பாடந்து பாடலா சரி மிக மலப்பு பார்த்தன் நெக்கேது போட அத்தே உப்பு பாடந்து நூடல்ஸ் மலி உப்பு பாடே சூரே உப்பு பாடுண்டே நெஞ்சது ಅದೇ ಚೂರು ಮುಂಚಿತ ಪೊಡಿ ಪಡುವೆ ಒಂದೊಂದು ಚೂರು ಸ್ಪೈಸಿ ಟೇಸ್ಟ್ ಗುಂಡತೆ ನೂಡಲ್ಸ್ ಮಲ್ತಿನ ಚೂರು ಕಾರ ಇಪ್ಪಡೋ ಅದನ್ನು ಬಾಯಿಗೆ ರುಚಿಯಾಪಿ ಚಪ್ಪ ಚಪ್ಪ ಇತ್ತನೆ ಡ್ರೆಡ್ ಆಪುಜಿ ಇತ್ತನ ಮಲ್ತುಲ ಚಪ್ಪಾರೆ ಬಲ್ಲಿ ಇದೆ ಸೋಯಾ ಸಾಸ್ ಒಂಜಿ ಸ್ಪೂನ್ ದಾತು ಸೋಯಾ ಸಾಸ್ ಪಾಡುಂಡೆ ಆನ್ స్ట్రీట్ ఫుడ్ పూరా తిపతుల్ అవే టేస్ట్ బర్పడు టేస్టింగ్ పౌడర్దా పాడు జగలు ఇంచురు అవు ఏం పాడది పేర దాని గొత్ జింకే అంచ్రీన్ చిల్లీ సాస్ పాడొందు బా హోమ్ మేడ్ పండ హెల్దీ అది ఇప్పుడు ఒందు సాస్ పూర నిక్ జన స్కీప్ మల్పోలి టటో కెచప్పు టొమెట సీ టెటో కెచప్పు జాస్తి కమ్ిలో పాడన టేస్ట్ ఎడ్ అప్పుడు అంచురు జాస్తిలో పాడోనలీ ார ஜாஸ்தி தின்பின் கெச்சப்பு கம்மி பாடோன்னு வீர பூரப்பாட்பூடுல்ஸ் பாடோன்னுள்ளே மஸ்தி டேஸ்ட் ஆக்கொண்டு நீங்கள் ஹண்டி வந்து ட்ரை மால் து தூளை நீங்கள் ட்ரை மாலி பக்க திந்தினகல் பண்ணபேர் லாய் கத்தினு பந்து சரியாது மிக மல்பான்ட்டு ఒక ఈతేతెడె భారీ టేస్ట్ టీస్ట్ నిగల్డ నిఘ ఇందూడల్స్ మసాలా పాడోళ్ళి ఈ జండ స్కీప్ మి పడ బి అవ్వం చూ టీస్ట్ నమకి స్ట్రీట్ ఫుడ్ద లెక్క తిక్కుంటు బందమ్మ పాడోడు ఈ జ ఈతే రుచి ఆపండు మస్తు శోక్కుండు రెడీ అవును బే ఇం చూరు நூடுல்ஸ் மசாலா பாடந்து இஜண்டாண்ட பாடந்தெல்லாம் முஞ்சித படி பாடத்தை நமக்கு ஹார இப்பண்ட் சோயா சாஸ் பாட் தமட்டோ கெச்சப்பாட பாடோலி இஜண்ட ஸ்கிப் மால் போலே உண்டு பாட் பல சரி மிஸ் மாவர நம்ம ஹோம் மேடு ஜம்பு நூடுல்ஸ் ரெடி அண்டே இன்சனே ருச்சி ருச்சியாயின நூடுல்ஸ் நே குள்ள ட்ரை மா ರೆಡಿ ಆತನ ಗ್ಯಾಸ್ ಆಫ್ ಮಲ್ಪಡೋದುಂಬು ಎಣ್ಣೆ ಕೊಂತೆ ಕಟ್ ಮಲ್ತಿನ ಕೊತ್ತಂಬರಿ ಸೊಪ್ಪು ಪಾಡ್ವೆ ಗ್ಯಾಸ್ ಆಫ್ ಮಲ್ಬಗ ಪ್ಲೇಟೆಡ್ ಪಾಡಿ ಅನ್ನ ಜಂಬೂ ನೂಡಲ್ಸ್ ಹೋಮ್ ಮೇಡ್ ಜಂಬೂ ನೂಡಲ್ಸ್ ನಿಕ್ಲಕ್ಕೆ ಇಷ್ಟ ಅಂಡ ಶೇರ್ ಮಲ್ಪರೆ ಖಂಡಿತ ಮದುವೆ ಪುಡ್ಚಿ ಅಂಚೆ வீடியோ இஷ்டாண்டா லைக்கில் மல்பிளே சப்ஸ்கிரைப் மல்பந்து எது தூ வந்துள்ளாண்டா சப்ஸ்கிரைப் சப்போர்ட்ல மல்பிளே வந்து இனித்த வீடியோ நினைக்கிறேன் எண்ட் மல்கா பந்துள்ள இஷ்டாண்டா லைக் மல்பரே மதிப்பு போச்சு ஓகே பாய்